வணக்கம். தமிழக அரசு சமீபத்துல ஒரு 12 முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. சரி, இந்த அறிவிப்புகள்லாம் நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது? வாங்க, அத பத்தி தான் இப்போ விளக்கமா பார்க்க போறோம்.
வெறும் தலைப்புச் செய்திகளை மட்டும் பார்த்துட்டு போறதுக்கு பதிலா இந்த அறிவிப்புகள் ஒவ்வொன்னும் உங்க பண்டிகை, உங்க பொருளாதாரம், உங்க எதிர்காலம்னு எல்லாத்துலயும் எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுன்னு ஆழமா அலசலாம் வாங்க.
பாருங்க, இந்த 12 அறிவிப்புகளையும் நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு 5 முக்கிய பிரிவுகளா பிரிச்சிருக்கோம். இதுல முதல்ல எல்லாரும் ஆவலா காத்துட்டு இருக்கிற பொங்கல் கொண்டாட்டங்கள் பத்தி தான் பார்க்க போறோம்.
சரி, முதல் விஷயமா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு என்னென்ன சலுகைகள் அறிவிச்சிருக்கு, என்னென்ன வசதிகள் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ஆமாங்க, இதுதான் அந்த ஹெட்லைன் நியூஸ். மாநிலத்துல இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 3000 ரூபாய் ரொக்க பரிசு. இது நிஜமாவே ஒரு பெரிய கொண்டாட்டத்துக்கு வழிவகுக்கும் இல்லையா?
இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2.23 கோடி குடும்பங்களுக்கு. இதுல இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள்ல இருக்கிற குடும்பங்களும் அடங்கும். இந்த தொகுப்புல அந்த 3000 ரூபா பணத்தோட 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அப்புறம் ஒரு முழு கரும்பும் தராங்க. அடுத்து நம்ம அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு சூப்பரான செய்தி. சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் 3000 ரூபாய் போனஸ் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒப்பந்த ஊழியர்கள், பென்ஷனர்ஸ் எல்லாருக்கும் 1000 ரூபாய் கிடைக்கும். இதுக்காக அரசுக்கு கிட்டத்தட்ட 183 கோடி ரூபாய் செலவாகுது.
பொங்கல்னாலே ஊருக்கு போறதுதான் பெரிய விஷயம் இல்லையா? அந்த கூட்ட நெரிசலை சமாளிக்கிறதுக்காக தெற்கு ரயில்வே சில முக்கியமான ரூட்ல ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் அறிவிச்சிருக்காங்க. சோ உங்க பயணத்தை இது கொஞ்சம் எளிதாக்கும்.
சரி, பொங்கல் கொண்டாட்டங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம எதிர்காலத்துக்காக, குறிப்பா நம்மளோட மாணவர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்காக அரசு என்னென்ன முதலீடுகள் செஞ்சிருக்குன்னு பாப்போம் வாங்க. இத ரொம்பவே ஒரு பெரிய அறிவிப்புங்க. எவ்வளவு தெரியுமா? 20 லட்சம். ஆமா, 20 லட்சம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹை குவாலிட்டி லேப்டாப்ஸ் கொடுக்க போறாங்க. இது நம்ம கல்வித்துறையில ஒரு பெரிய புரட்சினே சொல்லலாம். இது ஏதோ சாதாரண லேப்டாப்ஸ் கிடையாது. டெல், ஏசர், HP மாதிரி பிராண்டட் லேப்டாப்ஸ். அதுவும் Intel i3 processor, 8 GB RAM, Windows 11ன்னு நல்ல பவர்ஃபுல் ஸ்பெக்ஸோட வருது. இதோட போனஸா பர்ப்ளெக்சிட்டி ஏஐங்கிற ஒரு நவீன ஏஐ டூலையும் 6 மாசத்துக்கு இலவசமா பயன்படுத்திக்கலாம்.
பல வருஷமா அரசு ஊழியர்கள் மத்தியில அந்த ஒரு முக்கியமான கோரிக்கை இப்போ நிறைவேறியிருக்கு. வரையறுக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், அதாவது DPAS அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதோட முக்கிய வாக்குறுதியே இதுதான்.
அந்த முக்கிய வாக்குறுதியோட இது நிக்கல. வருஷத்துக்கு 2 தடவை அகவிலைப்படி உயர்வு, ஒருவேளை பென்ஷனர் இறந்துட்டா அவங்க குடும்பத்துக்கு 60% பென்ஷன், அப்புறம் 25 லட்சம் ரூபாய் வரைக்கும் பணிக்கொடைன்னு இன்னும் பல நிதி பாதுகாப்பு அம்சங்கள் இந்த திட்டத்துல இருக்கு.
அடேங்கப்பா, இந்த புதிய பென்ஷன் திட்டத்துக்காக மட்டும் மாநில அரசுக்கு வருஷத்துக்கு 13,000 கோடி ரூபாய் செலவாகும். இது எவ்ளோ பெரிய நிதி அர்ப்பணிப்புன்னு யோசிச்சு பாருங்க. இது அரசின் முன்னுரிமைகளை தெளிவா காட்டுது.
சரி, அடுத்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையில, டெய்லி லைஃப்ல நேரடியா தாக்கத்தை ஏற்படுத்த போற சில முக்கியமான அப்டேட்ஸ பார்க்கலாம். ஃபாஸ்டாக் யூஸ் பண்றவங்களுக்கும் இது ஒரு செம்ம ஹாப்பி நியூஸ். பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு அப்புறம் லைட் வெஹிக்கிள்ஸ்க்கு அந்த KYC பண்றது கட்டாயம் கிடையாது. இதனால இனிமே புதுசா ஃபாஸ்டாக் வாங்குறது ரொம்பவே ஈஸி ஆயிடும், வேகமாவும் முடிஞ்சிடும்.
அடுத்து சென்னையில லோக்கல் ட்ரெயின்ல பயணம் பண்றவங்க கவனத்துக்கு. சென்னை பீச் தாம்பரம் செங்கல்பட்டு ரூட்ல போற லோக்கல் ஏசி ட்ரெயினோட டைமிங்ஸ் ஜான்வரி 5ல இருந்து மாறி இருக்கு. இனிமே இந்த ட்ரெயின் ஊரப்பாக்கத்துலயும் நிக்கும்னு சொல்லிருக்காங்க.
சோஷியல் மீடியால நம்ம பணத்தை பத்தி நிறைய செய்திகள் பரவும் இல்லையா? அதுல எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். வாங்க, இப்போ அப்படி ஒரு வைரல் செய்திய பத்தி அலசலாம்.
இந்த நியூஸ நீங்க கண்டிப்பா எங்கேயாச்சும் பார்த்திருப்பீங்க. இனிமே ஏடிஎம்ல 500 ரூபாய் நோட்டு வராது, அதை நிறுத்த போறாங்கன்னு ஒரு செய்தி காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. இது நிறைய பேரை கவலைக்குள்ளாக்கியிருக்கு. இதுல உண்மை இருக்கா?
இதுக்கு அரசாங்கம் ரொம்ப நேரடியாவும் அதிகாரப்பூர்வமாவும் பதில் சொல்லியிருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு வதந்தி.
சோ முக்கியமான விஷயம் இதுதான், இது முழுக்க முழுக்க ஒரு வதந்தின்னு அரசாங்கமே சொல்லிட்டாங்க. அதனால இந்த மாதிரி பொய் செய்திகளை நம்பி ஏமாற வேண்டான்னு தெளிவா சொல்லிருக்காங்க.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நாம பார்த்த இந்த எல்லா அறிவிப்புகளையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது இது அரசாங்கத்தோட முன்னுரிமைகள் பத்தி நமக்கு என்ன சொல்லுது?
இந்த 12 அறிவிப்புகளையும் நாம பார்க்கும்போது சில விஷயங்கள் ரொம்ப தெளிவா தெரியுது. ஒன்னு, மக்கள் நலன்ல, அதாவது பொங்கல் பரிசு மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்துறாங்க. ரெண்டாவது, லேப்டாப் திட்டம் மாதிரி இளைஞர்களோட எதிர்காலத்துக்காக நீண்ட கால முதலீடு பண்றாங்க. மூணாவது, புதிய பென்ஷன் திட்டம் மூலமா ஊழியர்களோட பாதுகாப்பை உறுதி பண்றாங்க. நாலாவது, ஃபாஸ்டாக் மாதிரி அன்றாட வசதிகளை மேம்படுத்துறாங்க. கடைசியா வதந்திகளுக்கு உடனுக்குடனே பதில் சொல்றாங்க.
இந்த விளக்கத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான். மக்கள் நலன், இளைஞர்கள், அப்புறம் தினசரி சேவைகள்னு இது எல்லாத்துலயும் கவனம் செலுத்துற இந்த திட்டங்கள்லாம் வரப்போற வருஷத்துல தமிழ்நாட்டை எப்படி வடிவமைக்க போகுது? இதை நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவ்ளோ நேரம் இந்த விளக்கத்தை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.